கர்த்தர் நாம் மகிமைப்படட்டும். கர்த்தர் தாமே ஒரு புதிய நாளை நமக்கு கொடுத்தபடினாலே கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த நாள் புதிய நாள் காலை வேளையிலே ஒரு புதிய லோகோஸ் வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மோடு பேசி கொண்டு வருகிறார். கர்த்தருக்கே மகிமை உண்டாகட்டும். நீங்கள் எல்லாம் சந்தோஷமாக இருப்பீர்கள் நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தர் தாமே இந்த நாளிலும் கூட நம்மை ஒரு வார்த்தையிலே ஆசீர்வதித்து கர்த்தர் நம்மை சந்தோஷப்படுத்துவாராக. இந்த நாளிலும் உங்களுக்கு ஒரு வசனத்தை சொல்லி நீதிமொழியின் புஸ்தகத்திலே 11ஆம் அதிகாரம் 28ஆம் வசனத்தின் பிற்பகுதியிலே ஒரு வசனம், ஒரு வார்த்தை இவ்வாறு சொல்லப்பட்டிருக்கிறது. நீதிமான்களோ துளிரை போல தழைப்பார்கள். நீதிமான்களோ துளிரை போல தழைப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சாலமோன் ஆகிய ராஜா அதிகமான ஞானத்தை பெற்றுக்கொண்டவன், கர்த்தரால் ஞானம் அடைந்தவன். கர்த்தர் ஞானத்தையும் செல்வத்தையும் திரும்பி கொடுத்தபடினாலே அவர் அநேக காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறார், சொல்லிக் கொண்டிருக்கிறார். இந்த அதிகாரங்களிலே நீதிமொழிகள், அது மாத்திரமல்ல, பிரசங்கெல்லாம் வாசிக்கும் போது துன்மார்க்கரை குறித்து, துன்மார்க்கர் எப்படி இருப்பாங்க, நீதிமான்கள் குறித்து அதிகமாக சொல்லியிருக்காரு. அநேக இடங்கள் நீதிமான்கள் அப்படி இருப்பாங்க, இப்படி இருப்பாங்க, ஆசீர்வாதத்தை பெறுவாங்க, நிறைய காரியங்களை சொல்லியிருக்காரு. அந்த கால வேளையிலே ஒரே ஒரு வார்த்தை மட்டும் நான் உங்களுக்கு சொல்லி ஜெபிக்க விரும்புகிறேன். நீதிமான்களோ துளிரை போல தழைப்பார். ஒரு செடியினுடைய துளிர் எப்படி வருகிறது? துளிர் அப்படியே ஒவ்வொரு இலையா வரும். அந்த இலை அப்படியே துளிர் போல அப்படி படர்ந்து பெருகும். அதே போல ஒரு தழைப்பு உண்டாகும். ஒரு நீ கர்த்தருக்கு பயந்து நீதிமான்களாக இருக்கலாம், அப்படிதான் இருப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கு. இந்த கால வேளையிலே நமக்கு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நாம் விரும்பி வந்திருக்கிறோம். கர்த்தர் உண்மையாகவே நம்ம வெறுமையாக அனுப்ப மாட்டார். ஒவ்வொரு நாளும் காலையில யாரெல்லாம் ஆண்டவர் தேடுறாங்களோ அவளுக்கு ஒரு புதிய ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார். அதை நாம் பெற்றுக்கொண்டு இன்றைக்கு என்னைக்கு என்ன ஆகாரம் பாருங்க. ஒவ்வொரு நாளும் சாப்பாடு காலையில் டெய்லி சாப்பாடு செய்யும்போது இன்றைக்கி என்ன செய்யறது, என்ன காரியங்கள் அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணுவாங்க. சாப்பாடு செய்யறது அரை மணி நேரம் செஞ்சாலும் அதை யோசிக்க 2 மணி நேரம் யோசிப்பாங்க. வீட்டில் பார்த்துருக்கீங்களா? அது என்ன செய்யலாம் என்ன செய்யலாம்னு யோசிக்கிறதுலேயே டைம் போயிடும். ஆனால் செய்யறது அரை மணி நேரம் தான் செய்வாங்க. ஸோ இந்த மாதிரி சில சமயங்களில் அருமையானவர்களே, டெய்லி உள்ள ஆசீர்வாதங்கள் நமக்கு ஆண்டு வைத்திருந்தாலும் அதை நம்ம எடுத்து பெற்றுக்கொண்டு அதை நிலைவுபடுத்துறது, அதை அபியாசப்படுத்துறது தான் பெரிய கஷ்டமான காரியம். இந்த காலையிலே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். ஒரு புதிய ஆசீர்வாதம் என்ன அப்படின்னா, நீதிமான்களுக்கு ஒரு ஆசீர்வாதம். நீதிமான்கள் பாரு, இன்னொரு வசனத்தை வாசிக்கும். நீதிமான்கள் பனையை போல செழித்து வளரும். பனையை வந்து அது ஒரு பிளான்ஸ், அது ஒரு தாவரம். அந்த பனை எப்படி நீராய் வளர்கிறது, உயரமாய் வளர்கிறது, அப்படித்தான் வளர்வான், ஒரு பெரிய ஆசீர்வாதத்தோடு இருப்பான்னு சொல்லப்பட்டு. இப்படி நீதிமான்கள் கர்த்தருடைய பிள்ளைகள் எப்படி இருப்பார்கள் சொல்லப்படுற அந்த நீதிமான்கள் தான் துளிரை போல தழைப்பார்கள். துளிர் சின்னதா இருக்கும், ஆனா தழைப்பு பெருசா இருக்கும். சின்ன ஆரம்பமா தான் இருக்கும், ஆனா பெரிய ஆசீர்வாதமா இருக்கும். அதைத்தான் அங்க சொல்லப்பட்டிருக்கு. ஒருவேளை அருமையானவர்களே, நீங்கள் உங்க வாழ்க்கையில ஒரு சின்ன ஆரம்பமா இருக்கலாம், அதை பத்தி கவலைப்படாதீங்க. பெரிய வளர்ச்சியை கர்த்தர் கொடுப்பார். இந்த கால வேளையிலே ஒரு பெரிய தழைப்பு உண்டாகும். ஒரு சின்ன விதை, ஒரே ஒரு மொட்டு, ஒரு இலை பெரிய இலை சின்ன இலை அப்படி இலைகள் வந்து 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 பெரிய மரமாக மாறுகிறது. அதே போலதான் ஒரு சின்ன ஆரம்பம் சோதரம், அது நீதிமான் ஆரம்பிக்கிற ஒரு சின்ன ஆரம்பமா இருந்தால் அது பெரிய ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். இந்த நாளிலும் நீங்கள் ஆண்டவரை நோக்கி பாருங்கள். காலை வேளையில நீங்கள் ஒரு பெரிய தலைப்பை உண்டாக்க, ஒரு பெரிய தலை துவங்குவான் சோத்திரம், மரத்தை போல, ஒரு பெரிய மரத்தை போல தலைப்பான் சோத்திரம். அந்த தலைப்பு உண்டாக துளிரை போல தலைப்பான் சொல்லப்பட்டிருக்குது. இன்று உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுக்க இந்த காலையில் நம்மோடு பேசிக் கொண்டிருக்கிறார். நாம் செய்ய வேண்டியது பாருங்க, துன்மார்க்கர் அப்படி இருக்க மாட்டான். அது மேல படிச்சு பார்க்கும்போது நீதி பாருங்க என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, தன் ஐஸ்வர்யத்தை நம்புகிறவன், தன் பணத்தை நம்புகிறவன் அப்படி இருக்க மாட்டான். தன்னை நீதிமானாய் காத்துக் கொள்றவனுக்கு அந்த ஆசீர்வாதம் இருக்கு. ஆனா ஐஸ்வர்யம் ஐஸ்வர்யம் பணம் பணம் ஓடுறவனுக்கு அப்படி இருக்காது. ஸோ இந்த காலை வேளையில நீங்கள் எதை எதை நோக்கி கொண்டு இருக்கிறீர்கள் பாருங்க. எல்லாருமே ஓடுவாங்க காலையில கிழக்கு மேற்கு எல்லாம் போயிட்டு இருக்கு. எதுக்குன்னா இன்றைக்கு வேண்டிய ஆகாரத்துக்கு நம்ம இதை சம்பாத்தியம் பண்ணி ஆகணும். பறவைகள்லாம் ஓடுது பார்த்துருக்கீங்களா? அது எங்கே போய் வேலை செய்யுது? ஒரு வேலையும் செய்யறது கிடையாது. ஆனாலும் பிஸியா பறந்துட்டு இருக்கு. ஆனா அதுக்குள்ள ஆகாரத்தை கர்த்தர் கொடுத்துட்றாரு. ஆனா மனுஷன் அப்படி அல்ல, பொடிய ஓடுகிறான், ஓடி கிழக்க மேற்கன் ஓடுகிறான். ஆனால் அவனுடைய வாழ்க்கையில பணத்தை தேடுவதற்காக ஓடுகிறான். சோதரம், திரைகள் ஓடியும் திரவியம் தேடுன்னு சொல்லப்பட்டிருக்குது. கடல் கடந்து போறான், அந்த இடத்துக்கு போறான், எல்லாம் பண்றான். ஆனாலும் நீதிமானா இருக்கிறவன் தன்னால் ஆட்டோமேட்டிக்கலா தலைப்பான். மற்றவன் அப்படி கிடையாது. அவன் ஆசைப்படலாம், துன்மார்க்கன்னு ஆசையெல்லாம் அழிஞ்சிருமான், அதெல்லாம் போயிடும். ஆனா நீதிமானுடைய ஆசைகள் ஒன்றாயினும் கீழே விழாது. கர்த்தருடைய பிள்ளை, கர்த்தருக்கு பயந்து நடக்கிறவன் தான் நீதிமான். கர்த்தருடைய வசனத்தை கை கொள்வன் நீதிமான். அவனுக்கு அந்த ஆசீர்வாதம் இருக்கு. 128ஆம் சங்கீதத்துல அவன் கையிட்டு சேர வேலை பாருங்க, அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். பாருங்க, அவன் வேலை செய்து அவன் சாப்பிடுவான், அவனுக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். பாருங்க, கர்த்தருக்கு பயப்படுற மனுஷன் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவான். அவன் கையிட்டு சேர வேலையை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். அவன் கையின் பிரயாசத்தை அவன் சாப்பிடுவான். அதான் அதுல முக்கியமான ஆசீர்வாதம். ஒரு பெரிய உலகத்துல ஆசீர்வாதம்னா அப்படியே சும்மா உட்காந்துட்டு அப்படியே ஆசீர்வாதம் இல்லை. அவன் கையிட்டு செய்யற வேலையை அவன் ஆசீர்வாதம், அவன் சாப்பிடுவான், அவன் வேலை செய்து அவன் சாப்பிடுவான். அதுதான் உண்மையான ஆசீர்வாதம். அப்படின்னா இப்ப இது என்ன இதை குறிக்குது? இப்ப வேலை செய்யாம இருந்து பணத்தை தேடி போறது இல்லை, அவன் செய்கிற வேலை. அப்ப பாருங்க, ஒவ்வொரு நாளும் நம்ம வேலை செஞ்சு சாப்பிடுகிறோம். அதுதான் ஆண்டவர் சொல்றாரு. சாலமன் கூட அப்படியே சொல்றான், அன்றன்று படி எனக்கு அளந்து போடுங்க ஆண்டவர். நான் பெரிய பணக்காரனா ஆகணும்னு ஆசை கிடையாது, பிச்சைக்காரனா ஆகணும்னு ஆசை கிடையாது. ஏன்னா பிச்சைக்காரனா ஆயிட்டான்னா ஏமாத்தி திருடி தான் பொழைப்பாங்க, ஏதாவது சாப்பாட்டு வழி இல்லையேன்னு சொல்லி. ஆனா பெரிய பணக்காரனா ஆண்டவர் கண்டுக்கவே மாட்டான். யார் கடவுள்னா யாரு, கர்த்தர் யாருன்னு கேட்பான். அப்படி ரெண்டு விதத்துல எனக்கு வைக்காண்டா, எனக்கு அன்றன்று உள்ள படி எனக்கு போசியும், நான் அன்றன்றைக்கு வேலை செஞ்சு அன்றன்றைக்கு சாப்பிட்டுக்கிறேன். அதுதான் உண்மையான வாழ்க்கை. ஏன்னா அப்படி வேலை செய்து சாப்பிட அவன் கையின் பிரயாசத்தை அவன் சாப்பிடுவான், அவனுக்கு பாக்கியமும் நன்மை உண்டாயிருக்கும். இன்றைக்கு நீங்க கையிட்டு செய்யற வேலையெல்லாம் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். நீங்க வேலை செய்து நீங்க சாப்பிடுவீங்க. அப்படி இல்லாவிட்டால் ஒருவேளை நீதிமானா இல்லைன்னு நீங்க வேலை செய்வீங்க, ஆனா சாப்பிட மாட்டீங்க, வேற யாராவது சாப்பிடுவாங்க. பாருங்க, ஒரு மாசம் வேலைக்கு போவாங்க, நல்லா ஓடி ஓடி சம்பாத்தியம் பண்ணுவாங்க, அடுத்த மாசம் படுத்துருவாங்க. அதுக்கு டபுள் மடங்கு ஹாஸ்பிட்டலில் கொடுக்க வேண்டியிருக்கும். இந்த ஹாஸ்பிட்டல் செலவு குறைஞ்சாலே போதும், உன் கையின் பிரயாசங்கள் ஆசீர்வதிக்கப்படும். இந்த காலை வேளையில அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் உங்களோடு என்ன சொல்லுகிறார் தெரியுமா? ஓ, நீ ஆண்டவருக்கு பிரியமா நட, அப்பொழுது உன்னுடைய கையின் பிரயாச கர்த்தர் ஆசீர்வதிப்பார். துளிரை போல தழைத்து ஓங்குவாய். சின்ன துளிர் தான் இன்னைக்கு பார்ப்பீங்க, நாளைக்கு பார்த்தே 2 இலை இருக்கும், நாளை கழிச்சு பாருங்க அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போயிட்டே இருக்கும். நெவர் எண்டிங், போயிட்டே வளர்ந்துட்டே இருக்கும். ஆலமரத்தை போல ஒரு வளர்ச்சி உண்டாகும். அந்த வளர்ச்சி எங்க இருந்து வருது தெரியுமா? ஒரு சின்ன துளிர்ல இருந்தா. ஸோ அதனால இன்றைக்கு அப்படிப்பட்ட சின்ன ஆரம்பம்னு நினைக்காதீங்க. அது பெரிய ஆசீர்வாதத்தை உங்க வாழ்க்கையில கொண்டு வரும். அதற்கு நீங்க நீதிமானாய் கர்த்தருக்கு முன்பாக பழுதற்றவர்களாய் குற்றமற்றவர்களாய் இருக்க வேண்டும். அதுதான். அப்படி என்றால் கர்த்தருக்கு பயந்த வழியில் நடக்க வேண்டும். உபாகமம் 28 என்ன சொல்லுது தெரியுமா? ஓ, என்னோட வார்த்தைக்கு என் கற்பனைக்கு நீ உண்மையாய் செவி கொடுத்தாயினால், ஓ சொல்லப்படும் ஆசீர்வாதங்கள்லாம் உன் மேல வந்து பலிக்கும். நீ உண்மையாய் செவி கொடுத்திருக்கிறியான்னு சற்று யோசனை பண்ணி பாருங்க. சில சமயம் வசனத்தை கேட்கிறோம், அப்படியே விட்டுட்டு போயிடுறோம். இந்த காயில கேட்டு இந்த காயில விட்டுறோம். உண்மையாய் செவி கொடுப்பாயானால் இன்றைக்கு இந்த காலவெளி உங்க வாழ்க்கையில வந்து பலிக்கும். உங்க வாழ்க்கை குடும்பம் ஆசீர்வாதமா இருக்கும். உங்க குடும்பம் ஓ ஒரு நல்ல துளிரை போல தழைத்துவங்கும். பிள்ளைகளின் பிள்ளைகளையும் இஸ்ரவேல் உண்டாக சமாதானத்தையும் காண்பாய் என்று சொல்லப்பட்டு. இந்த காலை வேளையிலே அப்படிப்பட்ட ஆசீர்வாதம் உங்களுக்கு வேணுமா? இஸ்ரவேலுக்கு உண்டாக சமாதானம். பாருங்க, தேவனுடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவர் சமாதானத்தை வைத்திருக்கிறார். அதை நீ பெற்றுக்கொள்ள இன்றைக்கு நீ என்ன செய், ஒரு நீதிமானாய் காணப்படும். நீதிமானுக்கு வைத்திருக்கிற ஆசீர்வாதத்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பார். நல்ல வழியில நேர் வழியில் நடக்கிறவர்களுக்கு வைத்திருக்கிற ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுப்பார். அந்த ஆசீர்வாதம் எங்கிருந்து வருகிறது? கர்த்தர் பரலோகத்தின் பலகணிகளை திறந்து பரலோகத்தின் பொக்கிஷாலை திறந்து உங்களுக்கு அதை செய்வார். இந்த காலை வழியிலே செய்ய விரும்புகிறார். நீ ஆயத்தமாய் இருக்கிறியா? கர்த்தாவே, என்னை உம்முடைய வழியில நடத்துங்க, உம்முடைய பாதையில் நீதியின் பாதையிலே என்னை நடத்தும் என்று கேளுங்க. நம்ம பணம் பணம்னு ஓடிட்டு இருக்கிறோம். நீங்க பணத்தை ஓட ஓட பணம் எங்கேயோ போகும். நீ இங்கிருந்து காணல் நீரை போலதான் இருக்கும். நீங்க பணத்துக்காக ஓடுறாங்க. அந்த பாதை தப்பு கிடையாது. ஆனா அதே சமயம் அது உங்களை விட்டு நீ தூரமா ஓடுது. இப்படியே ஓடி ஓடி ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டுமே இல்லைன்னு சொல்லி உட்கார்ந்துருக்கீங்களா? இன்னைக்கு கர்த்தருடைய கரத்துல உங்க வாழ்க்கையை ஒப்புக் கொடுங்க. ஆண்டவரே, என்னை நீதிமானாய் மாற்றுங்க, நான் ஒரு துளிரை போல் தழைக்க விரும்புகிறேன்னு சொல்லுங்க. கர்த்தர் உங்களை வாழ்க்கையை தலைகளாய் மாற்றி ஆசீர்வதிப்பார். இந்த காலையில் உங்களுக்கு ஒருபோது ஒருவரும் கைவிட மாட்டார். இந்த வார்த்தையை கேட்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, கர்த்தர் உன்னையும் உன் குடும்பத்தையும் உன் பிள்ளைகள் உன் பிள்ளைகள் பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வாதமாய் வைக்க விரும்புகிறார். ஒப்புக்கொடு கர்த்தர் இடத்துல ஒப்பு. ஆண்டவரே, நான் நீதிமானாய் மாற விரும்புகிறேன், உங்களுடைய வசனத்தை கீழ்ப்படிய விரும்புகிறேன், உம்மை தேட விரும்புகிறேன் சொல்லி ஒப்பு கொடுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்கு ஜெபித்து முடிகிறோம். பரலோகத்தின் பிதாவே, இந்த அருமையான கால வேளையிலே ஆண்டவரே, புதிய நாளிலே ஒரு புதிய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளட்டும். ஒரு நீதிமானாய் நீதி உள்ள வாழ்க்கை வாழ உதவி செய்யுங்க. திறந்த கண்கள் திறந்த ஒரு வாசலை கொடுங்க. திறந்த வாசல் ஆசீர்வாதத்தின் வாசலாய் மாற்றி கொடுங்க. ஆண்டவரே, நீதிமான வைத்திருக்க ஆசீர்வாதம் இந்த பிள்ளை பெற்றுக்கொள்ள உதவி செய்யுங்க. பார்க்கிற கேட்கிற ஒவ்வொரு கர்த்தர் ஆசீர்வாதத்தை பலப்படுத்தும் பாதுகாத்து இயேசு நாம் ஜெபிக்கிறோம் பிதா. கர்த்தர் உங்களை நீதிமானை போல நடத்தி துளிரை போல தழைத்துவங்க பண்ணுவாராக. கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். தினமும் அந்த வார்த்தை பாருங்கள். இன்னொரு லோகோஸ் வார்த்தை மூலமாக உங்களை சந்திக்க வரலும் கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.